அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம டெய்லி அஞ்சு வக்து தொழுதுகிட்டு தான் இருக்கோம், அல்லாஹ் கிட்ட Dua செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா நம்மளோட Dua ஏன் அங்கீகரிக்கப்படலை, Dua ஏன் கபூல் செய்யப்படலை அப்படின்றது மூணு விஷயங்களை வந்து அல்லாஹாலா சொல்லி காட்டுறான். ஒண்ணு வந்து இந்த உலகத்திலேயே அதனோட நன்மை உங்களுக்கு தருவேன், அப்படி இல்லைன்னா அதை மறுமைக்கு தருவேன், அப்படி இல்லைன்னா இந்த உலகத்துல உங்களுக்கு ஏதேனும் ஒரு தீங்கு நடக்க இருந்துச்சுன்னா அந்த துவாவை கொண்டு அந்த தீங்கை வந்து நீக்கி வைப்பேன் அப்படின்றத அல்லாஹாலா குறிப்பிடுறான். நம்ம தொழுகிற தொழுகை வந்து சரியானது தானா? நம்ம அல்லாஹ் கிட்ட Dua கேட்கறது அது கபூல் செய்யற விதத்துலதான் நம்ம வந்து தொழுகிறோமா அப்படின்றது கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. நான் கரெக்டாக தான் தொழுகிறேன், ஒது எடுக்கிறேன், சூறா ஓதுறேன், குனூத்து ஓதுறேன், Dua செய்யறேன், இது எல்லாமே சரியா இருக்கு, அப்ப என்னுடைய தொழுகை சரியானது தானே? ஸோ வந்து நான் Dua செஞ்சுட்டேன், அல்லாஹால அதை கபூல் செஞ்சு தந்துருவான் அப்படின்னு நினைச்சிட்டா மட்டும் பத்தாது. நம்ம தொழுகிற தொழுகையில ருக்குன் சரியா இருக்கா, ஷர்த்து சரியா இருக்கா, அதோட நிபந்தனைகள் எல்லாம் சரியா இருக்கா, நம்ம வந்து ஃபர்ல வந்து கரெக்டா ஃபர்லு கிஃபாயாவில தொழுகிறோமா அப்படின்றது எல்லாமே கவனத்துல கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம தொழுகிற தொழுகையா அல்லாஹு தாலா பயனுள்ள தொழுகையா ஆக்கி தரணும். பயனுள்ள தொழுகையா தொழுகிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த விதிமுறைகள் எல்லாம் கடைபிடிச்சுதான் ஆகணும். வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே ஒவ்வொரு நிபந்தனைகள், ஃபர்லுகள், ஷர்த்துக்கள் அப்படின்றதுலயே வரும். ஸோ எந்த ஒரு பாயிண்ட்டையும் நீங்க மிஸ் பண்ணிட்டாலும் உங்க தொழுகை சில சமயத்துல அங்கீகரிக்காமையே போயிடலாம். அல்லாஹ் பாதுகாப்பானாக இன்ஷா அல்லாஹ். நவுது பில்லாஹி மின்ஹா. என்னிடமிருந்து ஒரு செய்தி எடுத்துரைக்கப்பட்டால் அதை பிறருக்கும் எத்தி வையுங்கள் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு சுன்னாவாகும். தொழுகையை பற்றி நாமும் தெரிந்து கொண்டது போல பிறருக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இப்ப சொல்லித்தர முறையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க தொழுது அல்லாஹ் கிட்ட Dua செய்யுங்க. கண்டிப்பாக உங்க Dua அனைத்துமே கபூல் செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல தொழுகையோட நிபந்தனைகள்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தொழுகையோட நிபந்தனைகள் வந்து ஒன்பது இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றவராக இருக்கணும். காஃபிருக்கு வந்து தொழுகையோட நிபந்தனைகள் அப்படின்றது கிடையாது. காஃபிர் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்காததுனால அவங்களோட தொழுகை வந்து சரியாகாது. காஃபிர்களுடைய அமல்கள் அனைத்துமே என்னது, மறுமைக்கு நன்மையற்றதாகவே ஆகியிருக்கும். அல்லாஹு தாலா காஃபிர்களுக்குமே இந்த உலகத்திலுமே அனைத்து வசதிகளையுமே ஏற்படுத்தி தான் தந்திருக்கான். ஆனா மறுமையில அவங்களுக்கு எந்த ஒரு பயனுமே அளிக்காது. ரெண்டாவது, அறிவு புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்கணும். ஆகவே பைத்தியக்காரர் வந்து தொழுதாங்க அப்படின்னா அது வந்து சரியாகாது. மேலும் பைத்தியக்காரர் மீது சட்டங்கள் வந்து கடமையாக்கவில்லை. மூன்றாவது வந்து பருவ வயதை அடைஞ்சிருக்கணும். சோ சிறுவர்கள் பருவ வயது அடைகின்ற வரை அவர்களுடைய தொழுகை வந்து கடமையாகாது. ஆனாலும் சிறுவர் சிறுமியரை ரசூல்லா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஏழு வயசுல இருந்து அவங்கள தொழுகிறதுக்கு ஏவ சொல்லியிருக்காங்க. பத்து வயது அவங்க அடைஞ்சு தொழுகலை அப்படின்னா அவங்கள அடிக்கவும் சொல்லியிருக்காங்க. நான்காவது, சிறு தொடக்கு பெருந்தொடக்கு ஆகியவற்றை விட்டு நீங்கி தூய்மையானவராக இருக்க வேண்டும். தூய்மை அடைவதற்கு ஆற்றல் இல்லை என்றால் உழு செய்வதற்கும் அல்லது தயமம் செய்வதற்கும் வாய்ப்பு இல்லை என்றால் இந்த நிபந்தனை வந்து மன்னிக்கப்பட்டுவிடும். கண்டிப்பா சிறு தொடக்கு மற்றும் பெருத்தொடக்கு இருக்கிறவங்க குளிச்சுட்டு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு தான் என்ன பண்ணணும், தொழுகணும். அப்படி உங்களுக்கு தண்ணி இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க தயமம் செஞ்சுக்கலாம். இந்த நிபந்தனை வந்து இப்ப தண்ணி இல்லை அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு தயமம் செய்யும் போது அவங்களுக்கு மன்னிக்கப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுத்தம் இல்லாத தொழுகை ஏற்கப்படாது, இன்னும் மோசடியிலிருந்து செய்யப்படுகின்ற தர்மம் ஏற்கப்படாது அப்படின்றதா. அஞ்சாவது நிபந்தனை, தொழுகைக்காக நேரம் வந்திருக்கணும். எந்த ஒரு தொழுகையை வந்து நம்ம தொழ நாடுறோமோ அந்த தொழுகைக்கு வந்து கரெக்டான நேரம் வந்திருக்கணும். அல்லாஹ் தஆலா என்ன கூறுறான் அப்படின்னா, நிச்சயமாக தொழுகை வந்து நம்பிக்கையாளர் மீது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமையாகவே இருக்கின்றதுன்னு அல் குர்ஆன்ல நாலாவது அத்தியாயம் நூத்தி மூணாவது வசனத்துல கூறியிருக்கான். ஸோ தொழுகைய அதனோட நேரம் வர்றதுக்கு முன்னாடியோ அல்லது அதனோட நேரம் சென்றதுக்கு அப்புறமோ தொழுகிறது சரி இருக்காது. மார்க்கம் அனுமதித்தா சரியான ஒரு காரணம் வந்து இருந்தால் மட்டுமே. என்ன தொழுகையில நம்ம தொழுகையோட நேரம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம செஞ்சிடறோம் இல்லையா, அது வந்து மார்க்கத்துல வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. ஸோ மார்க்கத்துல ஒரு அனுமதி வந்து சரியான காரணம் இருந்தால் வந்து அந்த நிபந்தனை வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க இந்த ரூல்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி ஆகணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல ஆதமின் சந்ததிகளை ஒவ்வொரு தொழுகையின் போதும் உங்கள் ஆடைகளை எடுத்து உடுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு அல் குர்ஆன்ல ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்துல கூறியிருக்கான். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்காங்க, வயது வந்த பெண்ணுக்கு தொழுகை வந்து அல்லாஹ் ஏற்க மாட்டான், எப்ப தலைமறைப்பு இருந்தாலே தவிர. சோ வந்து அவங்க கம்பல்சரி என்ன பண்ணணும், தலையை வந்து துணியால மறைக்கணும். வயது வந்து ஒரு ஆணுடைய மறைவிடம் அப்படின்றது தொப்புளுக்கும் முட்டுக்கால்களுக்கும் மத்தியில இருக்கு. ஸோ அவங்களோட தொப்புள்ள இருந்து அவங்க முட்டுக்கால் வரைக்கும் உள்ள பகுதி தான் என்னது, அவங்களுக்கு வந்து அவுரா மறைவிடம் அப்படின்னு சொல்றாங்க. அவுரத் அப்படின்றது கீழாடை அணிகிறது. இந்த Hadhees ல இருந்து கட்டாயம் மறைக்க வேண்டிய பகுதி அப்படின்னு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. குறைந்தபட்சம் சிறப்பும் ஏற்றமான காரியமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்களுக்கு தனது புஜத்தையும் அதில் கீழுள்ள அக்குகளையும் ஒரு ஆடையை கொண்டு மறைத்து தொழுவதாகும் அப்படின்றத சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன கூறியிருக்காங்கன்னா, உங்கள ஒருத்தர் வந்து ஒரே ஒரு ஆடையில் அதிலிருந்து கொஞ்சமும் தனது புஜத்தில் இல்லாமல் தொழ வேண்டாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துலலாம் சஹாபா பெருமக்களிடம் ஒரு ஆடைகளோ இல்ல ரெண்டு ஆடைகளோ அப்படிதான் இருக்கும். இல்லைன்னா ஒரு சின்ன போர்வை மாதிரி இருக்கும், அதை போத்தி கொண்டுதான் தொழுதிருப்பாங்க. அப்ப ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க, இந்த புஜத்திலிருந்து நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கீழுள்ள அக்குள் அந்த ஒரு ஆடையை கொண்டு மறைச்சு தொழுகுங்க அப்படின்றத சொல்றாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழுகையில முகத்தையும் ரெண்டு முன்னங்கைகளையும் தவிர உடல்ல உள்ள அனைத்தையுமே மறைக்கணும். மகரமல்லாத ஆண்களுக்கு, அதாவது அந்நிய ஆண்களுக்கு முன்பாக நீங்க தொழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பெண் என்ன பண்ணணும், முழுவதுமாக தன்னை மறைச்சு கொண்டுதான் தொழுகணும் இன்ஷா அல்லாஹ். மேலும் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்காங்கன்னா, அவள் அவள் முழுவதும் அவுரத்து மறைக்கப்பட வேண்டியவள் ஆவாள். பெண் வந்து என்னது, முழுவதும் மறைக்கப்பட வேண்டியவள் ஆவாள். அவள் வீட்டிலிருந்து வெளியேறினால் ஷைத்தான் அவளை எட்டி பார்க்க ஆரம்பித்து விடுகிறான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வயது வந்த பெண்ணோட தொழுகை வந்து அல்லாஹ் ஏற்க மாட்டான், தலைமறைப்பு இருந்தாலே தவிர அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஸோ கம்பல்சரி பெண்களுக்கு முகம் மற்றும் இந்த ம கை இருக்கு இல்லையா, அதாவது இந்த மணிக்கட்டு வரைக்கும், அது வரைக்கும் தான் வெளிப்படுத்துறதுக்கு அனுமதி இருக்கே தவிர தலைக்கு கண்டிப்பாக துணி போட்டு கொண்டுதான் தொழுகணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஏழாவது நிபந்தனை பாத்தீங்கன்னா, தனது உடல்லையும் ஆடையிலையும் இன்னும் தன்னை தொழுகின்ற அந்த இடத்துலையும் ஏதாவது ஒரு அசுத்தம் இருந்துச்சுன்னா அதை நீக்கிறதுக்கு நெட்ட ஆற்றல் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த அசுத்தத்தை கண்டிப்பா நீக்கிட்டு தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் தொழுகணும். அல்லாஹ் என்ன கூறுறான், ஒசி ஒசியா பக ஃபபக்கிர், நபியே உமது ஆடையை நீ சுத்தப்படுத்துவீராக அப்படின்னு ரசூல்லாவுக்கு அல்லாஹால அல் குர்ஆன்ல கட்டளையிட்டு இருக்கான். ஸோ கபருடைய வேதனைக்கு ரொம்ப பெரும்பாலான காரணம் வந்து பாத்தீங்கன்னா சிறுநீர் தான். அதுல இருந்து நீங்க உங்களை சுத்தம் செஞ்சுக்கோங்க அப்படின்றது ரசூல்லா நம்மளுக்கு கற்றுத்தந்த ஒரு சுண்ணாவாகும். அஸ்மார் அலி வந்து என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண் வந்து ரசூலுல்லா கிட்ட வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஆஹ் ஆடையில வந்து ஹைலோ அந்த மாதவிடாயோட ஆஹ் தீட்டு வந்து பட்டிருக்கு, ஹைலுடைய ரத்தம் வந்து ஆடையில பட்டிருக்கு. அப்ப என்ன நான் செய்யணும் அப்படின்றத ரசூலுல்லா கிட்ட போய் கேட்கிறாங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதை வந்து சுரண்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை சுரண்டிட்டு அதை வந்து தண்ணீரால அதை போக்குறது மாதிரி கழுவுங்க, ஓகேவா, தண்ணீரால அதை போக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன் மீது தண்ணீர் தெளிச்சு அதை வந்து சுத்தம் செய்யுங்க, பிறகு அப்பெண் அது தொழுகலாம் அப்படின்றத கூறுறாங்க. ஓகேங்களா? இந்த Hadhees ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க கூடியது, ஒரு இடத்துல ஏதாவது அசுத்தம் இருந்துச்சு அப்படின்னா அந்த அசுத்தத்தை வந்து அந்த இடத்துல இருந்து நீக்குகின்ற அளவுக்கு ஒரு முறை வந்து அதன் மீது தண்ணீரை ஊற்றி சுத்தம் செய்யறது வந்து போதுமானதாக இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறது, ஒரு கிராமவாசி மஸ்ஜிதுக்குள்ள சிறுநீரை வந்து கழிச்சிட்டு போயிடுவான். அப்ப Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, அதன் மீது ஒரு வாளி தண்ணீரை ஊற்றும்படி ஏவுறாங்க. அவ்வாறே அதன் மீது வாளி தண்ணீரும் ஊற்றப்பட்டிருக்கு. அப்ப அந்த கிராமவாசி அந்த சபையில இருந்து எழுந்திருச்சு மஸ்ஜிதுல சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சு அந்த சம்பவத்தை வந்து மக்கள் அவரை வந்து பிடிக்க நாடுறாங்க. அப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்க, அவனை அவங்கள அவரை விட்டுருங்க, அவங்க சிறுநீர் கழுத்த அந்த இடத்துல வந்து ஒரு வாடி தண்ணீர் அள்ளி ஊத்துங்க. நீங்கள் இலகுவாக்கி வர தர வேண்டியவர்களாக அனுப்பப்பட்டுள்ளீர்கள், சிரமப்படுத்துவதற்காக அனுப்பப்படவில்லை அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து எட்டாவது நிபந்தனை பாத்தீங்கன்னா, தொழுகையில கிபிலாவை முன்னோக்கி தொழுவதற்கு ஆற்றல் இருக்கும்போது கண்டிப்பா நீங்க கிபிலாவை தான் முன்னோக்கி தொழுவது ஷர்த்து. ஓகேங்களா? அது வந்து அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன கூறியிருக்கா, ஆகவே நபியே உமது முகத்தை அல் மஸ்ஜிதுல் ஹராம் பக்கம் திருப்புவீராக, இன்னும் முஸ்லிம்களே நீங்கள் எங்கிருந்தாலும் உங்கள் முகங்களை அதன் பக்கம் திருப்புங்கள் அப்படின்றத அல் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இரண்டாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி நாலாவது வசனத்துல கூறியிருக்கான். சரியாக தொழுகை நிறைவேற்ற தெரியாத மனுஷர் வந்து ஒருவருக்கு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன பண்றாங்க, தொழுகையை கத்து கொடுக்குறாங்க. அப்ப Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுக்கு கூறுறாங்கன்னா, நீ தொழுகைக்கு தயாரானால் உழுவை முழுமையாக செய், பிறகு கிபிலாவை முன்னோக்கு அப்படின்றத கூறுறாங்க. ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா நிய்யத்து, தொழுகிறேன்ற எண்ணம் வந்து நம்ம அஹ் நிய்யத்தா இருக்கணும். இது எந்த நிலையிலுமே விழுந்து விடாத ஒரு நிபந்தனையா இருக்கணும். நம்ம ஒது செய்யறதுக்கு நம்ம ஒது செய்யும் போதே என்ன பண்ணணும், இந்த வேலை தொழுகைக்காக நான் ஒது செய்கிறேன் அப்படின்ற நிய்யத்தை வந்து நீங்க உங்க மனசுல வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னமல் அமல் பின்னியாத், அதாவது எண்ணங்கள் யாவுமே என்னது, செயல்கள் யாவுமே எண்ணங்களை பொறுத்தே இருக்கின்றது அப்படின்றத கூறுறாங்க. நிய்யத்து வந்து எண்ணத்தோட இருப்பிடம். இது என்னது, எண்ணத்தோட இருப்பிடம் என்னது, உள்ளம். அதாவது ஒருத்தவங்க ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்பு அதை செய்வதாக உள்ளத்துல வந்து ஒரு உறுதி ஏற்படணும் அவங்களுக்கு. இந்த எண்ணத்தை வந்து நாவால உச்சரிக்க கூடாது, நாவால உச்சரிக்க தேவையில்லை. ஆஹ் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லது தோழர்களில் எவருமோ எவருமோ அவ்வாறு எண்ணத்தை வந்து நாவால உச்சரிக்கல. சரிங்களாமா? Nabi ஸல்லல்லாஹு என்ன கூறுறாங்க, இன்னமல் அமல் பின்னியாத், செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டுதான் முடிவு செய்யப்படுகின்றன. சோ வந்து நீங்க உங்க மனசுல நிய்யத்து வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். நான் இந்த வேளை தொழுகைக்காக இப்ப நான் ஒது எடுக்க போ ஒது எடுக்கிறேன், ஒழு செய்கிறேன் அப்படின்றத நீங்க நிய்யத்து வச்சுட்டு ஒழு செஞ்சுட்டு தொழுக ஆரம்பிக்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே தொழுகையோட நிபந்தனைகள். இது எல்லாமே கட்டாயமாக இருக்கணும். அடுத்து தொழுகையோட ருக்குன்கள் பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். எந்தெந்த அமல்கள் எல்லாம் ஒரு செயல்கள் மூலமாக இபாதத், அதாவது வணக்க வழிபாடுகள் நிறைவேறப்படுமோ, எவை இல்லை என்றால் இந்த வழிபாடுகள் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாதோ அந்த அமல்களுக்கு வந்து ருக்குன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஷர்த்துக்கும் ருக்குனுக்கும் இடையில உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஷர்த்துன்றது நம்ம நிபந்தனை பார்த்தோம், ருக்குனுன்றது இந்த செயல் மூலமாக செய்யக்கூடிய ஒரு இபாதத், ஒரு வணக்க வழிபாடு. சோ இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷர்த்து வந்து வணக்க வழிபாடுக்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு செயல். ஓகேவா? முன்பு இருக்கக்கூடிய ஒன்று. அதாவது அந்த வணக்க வழிபாட்டுக்கு முன்னாடி நீங்க செய்யக்கூடியது எல்லாமே என்னது, ஷர்த்து. ருக்குன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வணக்க வழிபாடை முடிக்கின்ற வரைக்கும் அதை நீடிச்சு இருக்கணும். இது வந்து ருக்குன். ருக்குன் அப்படின்றது இபாதத்துல கட்டாயமாக இருக்க வேண்டிய சொல்லும் செயலும். சரிங்களா? சொற்களும் இருக்கு, செயல்களும் இருக்கு இன்ஷா அல்லாஹ். அதை பத்தி ரொம்ப தெளிவான ஒரு பதிவை நம்ம பார்க்கலாம். தொழுகையோட ருக்கன்கள் வந்து மொத்தம் பதினான்கு இருக்கு. இந்த பதினான்குல எதையுமே வேண்டுமென்றோ விடுறதோ இல்லைன்னா அறியாமையால விடுறதோ வந்து கூடாது. கண்டிப்பான முறையில வேணும்னும் விடக்கூடாது, ஆஹ் அதாவது வேணுமென்னே அப்படின்னு விடக்கூடாது, அறியாமையாலையும் விடக்கூடாது. இவை எல்லாமே கண்டிப்பான முறையில தொழுகையில இருப்பது மிக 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 கட்டாயமாகும். ஆகவே இவற்றில் எந்த ஒன்றையும் அறிந்தோ அறியாமலோ மறந்தோ வேண்டுமென்றே விடுவது கூடாது. சில நிர்பந்தங்களில் இருக்கின்றவர்களுக்கு மட்டும் என்ன பண்ணுது மார்க்கம் வந்து சலுகைகளை சில ருக்குனோட விஷயத்துல வந்து வழங்கி இருக்கு அப்படின்றது இங்க கவனிக்கிறோம். ஆஹ் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா நியூஸ்லயுமே. ஆஹ் ஒரு Muslim ஐ வந்து ஒரு காஃபிர் இவங்க புடிச்சு வச்சுக்கிட்டு நீ வந்து நம்ம இப்ப எவ்வளவு நியூஸ் பாக்குறோம், ஜெய்ஹிந்த் சொல்லு என்னென்னமோ சொல்றாங்கல்ல, ஜெய் மாதா அதெல்லாம் சொல்லு, நீ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடாது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லையா. அதாவது அவங்களோட இதயத்துல உள்ளத ஒரு சிறு புள்ளியா இருந்தாலும் அது அல்லாஹ்தால அறிஞ்சவனா இருக்கான். அவங்களுக்கு எவ்வளவு ஈமான் இருக்கு, எவ்வளவு இபாதத் இருக்கு அப்படின்றத அல்லாஹ் அறிஞ்சவனா இருக்கான். நிர்பந்தத்தோட பேர்ல அவங்க வந்து வேற வழியே இல்லாம ஒரு ஷர்த்துக்கு உண்டானதை வந்து அவங்க மீறுறாங்க அப்படின்றத பட்சத்துல அது அல்லாஹ் அறிந்தவன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றான். அதுல மட்டும் சில சலுகைகளை வந்து Islam வந்து நம்மளுக்கு வழங்கி இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ருக்குன்களோட விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாத்தீங்கன்னா கியாம். ஃபர்லான தொழுகைகள்ல நிற்பதற்கு ஆற்றல் உள்ளவராக நின்று தொழுகணும் கம்பல்சரி. அதாவது ஃபர்லான தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஆற்றல் உள்ளவர் என்ன பண்ணணும், நின்றுதான் தொழுகணும். சரிங்களா? அல்லாஹ் தஆலா என்ன கூறுறான், வக்கூமு லில்லாஹி கானித்தீன், அல்லாஹ்விற்கு முன்பு பணிந்தவர்களாக நில்லுங்கள் அப்படின்றத குரான்ல ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்துல கூறியிருக்கான். நம்ம இம்ரான் இப்னு ஹுசைன் ஒரு அலியல்லாஹ் அவங்க வந்து கூறுறாங்க, எனக்கு மூல நோய் இருந்துச்சு, நான் எப்படி தொழுகிறது அப்படின்னு ரசூலுல்லா கிட்ட போய் கேட்டேன். ரசூல்லா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நின்று தொழுகுங்கள், உங்களுக்கு முடியவில்லை என்றால் உட்கார்ந்து தொழுகுங்கள், உங்களுக்கு முடியவில்லை என்றால் படுத்து தொழுகுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதனோட கருத்தை நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, மேற்கொ மேற்கூறப்பட்ட அந்த குரானோட வசனம் இருக்கு இல்லையா, அதுல இருந்தும் இந்த Nabimozhi யில இருந்தும் தொழுகையோட கியாம, அதாவது நிற்பது வந்து மிக கட்டாயமான கடமையா இருக்கு. நிற்க முடியல அப்படின்ற பட்சத்துலதான் உட்கார்ந்து தொழ சொல்றாங்க, உட்கார்ந்து தொழுக முடியாத பட்சத்துல படுத்து தொழ சொல்றாங்க. சரிங்களா? ருக்குன்கள்லயே ஃபர்லான தொழுகைக்கும் நஃபிலான தொழுகைக்குமே நிறைய சலுகைகள் வந்து சில சலுகைகள் வந்து இருக்கு. அதாவது நஃபிலான தொழுகையை பொறுத்த வரைக்கும் நிற்கிறதுக்கு வந்து ஆற்றல் இருக்கு, அப்பவும் நம்ம உட்கார்ந்து தொழுகலாமா அப்படின்னா தாராளமா உட்கார்ந்து தொழுகலாம். சரிங்களா? அதாவது நஃபிலான தொழுகைக்கு நஃபிலான தொழுகையில நின்று தொழுகிறது கட்டாயம் கிடையாது, ருக்குன் கிடையாது. நின்று தொழுவது உட்கார்ந்து தொழுகிறத விட சிறந்தது. கண்டிப்பான முறையில நின்று தொழுகுவது உட்கார்ந்து தொழுகுவதை விட சிறப்பானதாகவே இருக்கு. ஆனா என்னால அதை தொழுக முடியல, இல்ல எனக்கு கொஞ்சம் சோம்பலா இருக்கோ இல்லை என்னால முடியாத பட்சத்துல நஃபிலான தொழுகைகளுக்கு மட்டும்தான் நான் சொல்றேன், நீங்க என்ன பண்ணிக்கலாம், தாராளமா உட்கார்ந்து தொழுது கொள்ளலாம். ஆனால் ஃபர்லான தொழுகைகள்ல கம்பல்சரி நீங்க நின்று தொழுகணும் இன்ஷா அல்லாஹ். நிற்க முடியாத பட்சத்துல உட்கார்ந்து தொழுதுக்கோங்க, உட்கார முடியாத பட்சத்துல படுத்து தொழுதுக்கோங்க. தொழுகையை விடாம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் சொர்க்கத்தின் திறவுகோலான தொழுகையை ஃபர்லான சுன்னத்தான நஃபிலான அனைத்து தொழுகையிலும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தரட்டும் இன்ஷா அல்லாஹ். ஒருத்தர் வந்து விருப்பப்பட்டாங்க அப்படின்னா நஃபில் தொழுகையை என்ன பண்ணிக்கலாம், நின்றவரா தொழுதுக்கலாம், இல்ல உட்கார்ந்தவரா தொழுதுக்கலாம், இல்லைன்னா படுத்தவரா தொழுதுக்கலாம். ஓகேவா? நான் சொல்றது நஃபிலான தொழுகைக்கு மட்டும்தான். ஃபர்லான தொழுகைக்கு கம்பல்சரி நீங்க நின்றுதான் தொழுகணும். நிக்க முடியாத பட்சத்துல உட்கார்ந்து தொழுதுக்கோங்க, உட்கார முடியலைன்னா படுத்து தொழுதுக்கோங்க. ரெண்டாவது ருக்குன்னு பாத்தீங்கன்னா தொழுகையோட ஆரம்பத்துல Allahuakbar என்று கூறப்படுகின்ற தக்பீரத்துல் இஹ்ராம். இது பேர் என்ன சொல்றோம், Allahuakbar அப்படின்ற கூறுற அந்த வாசகம் வந்து தக்பீரத்துல் இஹ்ராம் அப்படின்னு கூறுறோம். இந்த Allahuakbar அப்படின்ற வாசகத்தை தவிர்த்து வேற எதுவும் வாசகம் கூறலாமா அப்படின்னா கண்டிப்பான முறையில கூடவே கூடாது. ஆஹ் ஒருத்தர் வந்து மஸ்ஜிதுக்குள்ள நுழைந்து தொழுகிறாங்க. அப்ப ரசூல்லா அவங்களை என்ன பண்றாங்க, நீங்க மீண்டும் தொழுகுங்க அப்படின்னு அவங்களுக்கு தொழுகையை ஏவுறாங்க. இப்படியா மூன்று முறைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க மீண்டும் தொழுகுங்க, மீண்டும் தொழுகுங்க அப்படின்னு தொழுக சொல்றாங்க. அப்ப அந்த மனிதர் என்ன சொல்றாங்கன்னா, இதை விட எனக்கு அழகான முறையில தொழுக தெரியாது, நீங்களே கற்றுத்தாருங்கள் அப்படின்றத சொல்றாங்க. அப்ப ரசூல்லா அவங்களுக்கு என்ன சொல்லி தர்றாங்கன்னா, நீ தொழுகைக்கு நின்றால் தக்பீர் கூறு அப்படின்றத சொல்றாங்க. சோ தொழுகையோட ருக்குன் ருக்குன்ல கம்பல்சரி நம்ம என்ன சொல்லணும், Allahuakbar சொல்லணும். சரிங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுறாங்க, தொழுகையோட திறவுகோல் வந்து என்னன்னா சுத்தம். நீங்க வந்து என்ன பண்ணணும், சுத்தம் பண்ணிக்கணும், ஒழு செஞ்சுக்கணும். அதனோட ஆரம்பம் வந்து தக்பீர் கூறுறது, இறுதி வந்து சலாம் கூறுறது. Allahuakbar அப்படின்னு ஆரம்பிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு முடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். நீங்க Allahuakbar கூறாம வேற எந்த வார்த்தையை கொண்டு நீங்க தொழுகையை தொழு ஆரம்பிச்சாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மூன்றாவது ருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு தொழுகைக்குமே ஒவ்வொரு ரக்காயத்திலுமே முதலாவதாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதணும். சூரத்துல் ஃபாத்திஹா வந்து ஓதாதவருக்கு தொழுகை வந்து அறவே சேராது அப்படின்றத ரசூலுல்லாஹ் நம்மளுக்கு கூறியிருக்காங்க. மஸ்பூக், அதாவது தொழுகையில தாமதமா வந்து சேர்றாங்க. இமாம் வந்து ருக்குல இருக்கும்போது அவங்க வந்தாங்க அப்படின்னா தக்பீர் கூறி உடனே என்ன பண்ணிடணும், ருக்குவுக்கு சென்றடும். அதே மாதிரி இமாமோட நிலையில இருக்கும்போது ஒருத்தர் வர்றாரு, ஆனால் ஃபாத்திஹா சூறாவை ஓதும் அளவுக்கு அவருக்கு வந்து நேரம் கிடைக்கல அப்படின்னா அவர் இமாமோட சேர்ந்து ருக்குவுக்கு சென்றுடலாம். அவ்வாறே என்ன பண்ணுது, சத்தமா ஓதப்படுகின்ற தொழுகையில இமாமுக்கு பின்னால தொழுகிறாங்க இல்லையா, அவங்க யாருமே ஃபாத்திஹா சூறாவை ஓத வேண்டிய அவசியம் இல்லை.
இமாம் ஓதுறதை வந்து கேட்டுக்கிட்டாலே போதுமானது. இருப்பினும் வசனங்களுக்கு இடையில் இமாம் மூச்சு விடும்போது ஓதிக்கொண்டால் நல்லது அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இமாம் வந்து ஓதிக்கிட்டே இருக்கும் போது மூச்சு விடுறாங்க, மூச்சு விடுறதுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னா அந்த சமயத்துல நீங்க ஓதிக்கொள்ளலாம். ஆனா இமாம ஓதிக்கிட்டு இருக்கும் போது நீங்க ஓத வேண்டிய அவசியம் இல்லை. ஆஹ் இமாமுக்கு பின்னாடி நிற்கிற தொழுகிற அனைவருக்குமே இமாம் ஓதுறதே போதுமானதாகும். அல்ஹம்துலில்லாஹ். நான்காவது ருக்குன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரக்காயத்திலுமே ருக்கு செய்யறது. ருக்கு செய்யணும் அப்படின்றது குனிறது. தொழக்கூடிய நிலையில வந்து ஒருத்தர் நின்று ஓத வேண்டியவற்றை ஓதுனத பின்னாடி தக்பீர் கூறி குனியணும். இந்த குனிதலை தான் என்ன நம்ம சொல்றோம் Islam த்துல ருக்கு அப்படின்றத சொல்றோம். இந்த தொழுகின்ற ஒவ்வொரு ரக்காயத்திலுமே ருக்கு செய்வது வந்து என்னது ருக்குனா இருக்கு, ஓகேவா, கட்டாயமா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனுர் கஹு வஸ்ஜுது, நம்பிக்கையாளர்களை நீங்கள் தொழுகின்ற தொழுகையில் ருக்கு செய்யுங்கள், குனியுங்கள், இன்னும் சுஜூது செய்யுங்கள், சிரம் தாழ்த்துங்கள் அப்படின்றத அல் குர்ஆன் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனத்துல சொல்லி காமிக்கிறான். அப்ப Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒருத்தர் வந்து மஸ்ஜிதுக்குள்ள வந்தாரு. அவர் தொழுக ஆரம்பிக்கிறாரு. அவர் தொழுக முடிஞ்சு திரும்பும் போது அவரோட தொழுகை சரியில்லை அப்படின்றத ரசூலுல்லாஹ் மீண்டும் அவங்கள வந்து தொழும்படி அவங்களுக்கு ஏவுறாங்க. இப்படியே மூணு முறை நடந்ததுக்கு அப்புறமா இதை விட எனக்கு அழகான முறையில தொழுக தெரியாது அப்படின்னு சொல்றப்ப ஆஹ் ரசூல்லா அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீ நின்று தக்பீர் கூறி குர்ஆன் ஓதின பின்பு நீ ருக்கு செய், குனி ருக்கு செய்தவராக நீ நிதானம் அடைகின்றவரை குனிந்து இரு அப்படின்றத சொல்றாங்க. சோ ருக்கு செய்யும் போதும் நீங்க ரொம்ப கவனமா தான் ருக்கு நின்று அந்த ருக்கு பொசிஷன்ல நின்று கடகடகடன்னு உங்களோட இதை ஓதிட்டு நம்ம எழுந்திரச்ச கூட கூடாது. அழகான முறையில நீங்க ருக்கு செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து அஞ்சாவது ஆறாவது ருக்குன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ருக்குல இருந்து எழுந்திருக்கணும். எழுந்திருக்கும் போது நிதானமாக தான் எழுந்திருச்சு நிக்கணும். அவசர அவசரமா உங்களோட வேலைகளை அங்க ருக்கு ருக்கு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க செய்யக்கூடாது. ரொம்ப நிறுத்தி நிதானமா இன்ஷா அல்லாஹ் செய்யணும். மேற்கூறப்பட்ட இந்த Nabimozhi யில Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்காங்கன்னா, உமது தலையை உயர்த்து இறுதியாக நின்ற நிலையில் நீ நிதானமாக இரு அப்படின்றத கூறுறாங்க. ஏழாவது ருக்குன்னு பாத்தீங்கன்னா சுஜூது செய்யறது. சிறு நிலையில நின்ற பிறகு தரைக்கு செல்றது வந்து என்னது, முகத்தை பூமியில வைக்கணும். இந்த முறை வந்து என்னது சுஜூது அப்படின்றது அழைக்கப்படுது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல யா அய்யுஹல்லதீன ஆமனு ரகஹு வஸ்ஜுது, நம்பிக்கையாளர்களே நீங்கள் தொழுகையில் ருக்கு செய்யுங்கள், இன்னும் சுஜூது செய்யுங்கள், சிரம் தாழ்த்துங்கள் அப்படின்றத கூறியிருக்கா. இன்ஷா அல்லாஹ் ருக்கு மற்றும் சுஜூதோட விஷயத்துல நம்ம கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தி அதை செய்யணும்.
ஒவ்வொரு ரக்காயத்திலையுமே ரெண்டு முறைக்கு சுஜூது செய்யணும். சுஜூது செய்யும் போது உடல்ல உள்ள ஏழு உறுப்புகள் வந்து பூமியில படணும். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க, ஏழு எலும்புகள் என் மீது, அதாவது சுஜூது செய்ய வேண்டும் என்று நான் பணிக்கப்பட்டுள்ளேன். நெற்றியின் மீது தனது கரத்தால் மூக்கின் மீதும் என்றும் சாடை செய்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு கைகள், ரெண்டு மூட்டுகள், ரெண்டு பாதங்களோட ஓரங்கள், இன்னும் நாங்கள் ஆ நாடைகளையும் முடியையும் சுருட்டாமல் இருக்கவும் பணிக்கப்பட்டோம் அப்படின்றது செய்யறாங்க. நீங்க நல்ல கவனமா சுஜூது செய்யும் போது கவனிக்கணும். நம்மளோட மூக்கு, நெற்றி, ரெண்டு கை, நம்மளோட முட்டி அண்டு வந்து நம்மளோட விரல்கள், இது எல்லாமே என்ன பண்ணணும், நம்ம தரையை வந்து டச் பண்ணியிருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுல கவனம் வச்சுக்கோங்க. எட்டாவது ஒன்பதாவது ருக்குனை வந்து பார்க்கலாம். சுஜூதுல இருந்து எழுந்திருக்கிறது. ஓகேவா? இந்த சமயத்துல ரெண்டு சுஜூதுகளுக்கு இடையில வந்து அமரணும். கொஞ்சம் க நம்மளோட பிஸ்மி கால் போட்டு சிறிதளவுக்கு அமரணும். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல வந்து இதே மாதிரிதான் ஆஹ் அவங்க சுஜூது அந்த ருக்குது ஒழுங்கா செய்யாத நிலையில ரசூலுல்லாஹ் அவங்கள மூன்று முறைக்கு மே நீங்க வந்து தொழுவுங்க, திருப்பி தொழுவுங்க அப்படின்றதை கூறிட்டு அவங்களுக்கு ருக்கு சுஜூதை வந்து சொல்லி தர்றாங்க. சரிங்களாமா? அப்ப சுஜூது செய்யும் போது உனது தலையை உயர்த்து இறுதியாக நீ உட்கார்ந்த நிலையில் சமமாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அமைதி அடைய வேண்டும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பத்தாவது, எல்லா ருக்குன்களையுமே என்ன பண்ணணும், அமைதியாகவும் நிதானமாகவும் நிறைவேற்றணும். ரொம்ப அவசர அவசரமா நம்மளோட என்னது தக்பீர் கூறுறோம், சூரா ஓதுறோம், அடுத்து ருக்கு போறோம், சுஜூது போறோம், கட கட கடன்னு முடிச்சிடக்கூடாது. ரொம்ப நிறுத்தி நிதானமாக அல்லாஹுக்காக நம்ம இந்த வேலையை செய்கிறோம், அல்லாஹுக்காக நம்ம தொழுகிறோம், நம்மளுடைய தொழுகை வந்து அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளணும்ன்ற உள்ள உணர்வோடு இன்ஷா அல்லாஹ் நம்ம தொழுகணும். இந்த Nabimozhi யில ஒரு மனுஷர் வந்து நிதானமாகவும் அமைதியாகவும் தொழுகல் இல்லையா, அந்த காரணத்தினாலதான் பதினொன்னு மற்றும் பன்னெண்டாவது ருக்குனை பார்க்கலாம். தொழுகையோட இறுதியில அமர்வது மற்றும் ஷஹாதா ஓதுவது. சரிங்களா? இப்னு மசூத் ரலியல்லாஹு என்ன கூறாங்க அப்படின்னா, தஷஹது ஃபர்லு வந்து கட்டாய கடமையாக்கப்படுறதுக்கு முன்னாடி தொழுகையில வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லா ஜிப்ரீலு வ மிகாயில் என்று கூறுபவர்களா தான் என்ன பண்ணியிருக்காங்க, சஹாபாக்கள் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரசூல்லா வந்து நீங்க இவ்வாறு கூறாதீங்க, ஏன்னா நிச்சயமாக அவன்தான் சலாம், அல்லாஹுதான் சலாம் ஆவான், என்றாலும் நீங்கள் இவ்வாறு கூறுங்கள் அப்படின்றத சொல்லி கொடுத்திருக்காங்க. ஸோ அதுபடிதான் நம்ம அத்தஹியாத்து லில்லாஹி வ ஸலவாத்து வ தய்யிபாத்து அப்படின்னு ஓதுறோம் இல்லையா, அந்த அத்தியாயத்தோட இது வந்து நம்ம ஓதணும் இன்ஷா அல்லாஹ். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து வாழ்நாள் முழுவதுக்குமே தொழுகையில இந்த இறுதி இருப்பை வந்து விட்டதே கிடையாதாம். Nabi நம்மளுக்கு வந்து என்ன கற்றுக் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நான் எப்படி தொழுகிறோனோ என்னை பார்த்து நீங்க தொழுவுங்க அப்படின்றதான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் சுன்னத்தான வழிப்படியே நம்ம தொழுகி தொழுகக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அடுத்து தொழுகையை வந்து என்ன பண்ணணும், சலாம் கூறி முடிக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையின் திறவுகோல் சுத்தமாகும், அதன் ஆரம்பம் தக்பீர் கூறுவதாகும், அதன் இறுதி வந்து சலாம் கூறுவதாகும்.
ரைட் சைட்ல திரும்பி அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா அப்படின்ட்டு லெஃப்ட் சைட்ல திரும்பி அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா அப்படின்றத நீங்க கூறணும் இன்ஷா அல்லாஹ். பதினான்காவது ருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேற்கூறப்பட்ட இந்த வரிசை நம்ம ஆல்ரெடி இந்த பதிமூணு ருக்குன் பத்தி பார்த்திருக்கோம் இல்லையா? செல் சொல்ல செயல் சார்ந்த ருக்குன்கள் வந்து பார்த்திருக்கோம். இது எல்லாமே என்ன அப்படின்னா, நான் தொழுகிறது எப்படி நீங்க தொழுதீங்களோ அதே போல தொழுவுங்கன்ற ரசூல்லாவோட வாக்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒவ்வொன்றையுமே அது அது கற்பித்த தந்த ரசூல்லா நம்மளுக்கு என்ன ஆர்டர் வைஸ் அதை நம்மளுக்கு கற்பித்து கொடுத்துருக்காங்களோ அதன்படிதான் இன்ஷா அல்லாஹ் தொழுகணும். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இனி அடுத்து வரக்கூடிய வீடியோல தொழுகையோட வாஜிபுகள் என்ன, சுன்னத்துக்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணா தொழுகை வந்து முறிந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்றத பத்தி ரொம்ப டீட்டெயிலா பார்ப்போம். இந்த வீடியோல பார்த்தோம்னா வீடியோவோட லென்த் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோல நீங்க தெரிந்து கொண்ட அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். இதை வந்து நீங்க மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யறதன் மூலம் சதக்கத்துல் ஜாரியாவை வந்து நீங்க பெறலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா இந்த வீடியோ பார்த்து நீங்க ஒருத்தவங்களுக்கு ஷேர் செஞ்சு அதை அவங்க செயல்படுத்தினாங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய அமல்கள்ல உள்ள நன்மைகளை உங்களுக்கும் அல்லாஹு தாலா கூலி வழங்காமல் இருக்க மாட்டான். குர்ஆனை வந்து தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர் அப்படின்றது ரசூலுல்லாஹ் நம்மளுக்கு கூறி கொடுத்திருக்கின்ற ஒரு சுன்னத்து. இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிந்து கொண்ட இந்த மார்க்க கல்வியை பிறருக்கும் எத்தி வைப்போமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல நிறைய Islam மார்க்கம் அடிப்படையான சம்பந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு Almuqmin Online அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் வருது, அதை பத்தின ஒரு வீடியோ நாங்க மேக் பண்ணணும் அப்படின்னா உங்களோட சந்தேகத்தை இங்கே இன்ஷா அல்லாஹ் பதிவிடுங்க. வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.